சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழகம் முழுவதும் கடந்த இரண்டு நாட்களாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் கேரளாவிலிருந்து வரவழைக்கப்பட்ட இருபது அதிகாரிகள் மூன்று குழுவாக பிரிந்து கடந்த பத்து ஆண்டுகளில் திமுக செய்யாத ஊழலை கடந்த நான்கு ஆண்டுகளில் ஆட்சிக்கு வந்த பிறகு ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி மிக மோசமான முறையில் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதிலும் பல கோடிகள் மதுபான கொள்முதல் செய்யக்கூடிய வரி ஏய்ப்பு செய்வதன் மூலமாக பல கோடிகளை மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு ஊழல் செய்திருப்பதாகவும், இதனால் மதுபான அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களை சிறையில் மீண்டும் அடைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் செய்து வருகிறார்கள். இந்த வீடியோவை பதிவு செய்யும் வரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைகளை நடத்தி வருகிறார்கள். இதுவரை சுமார் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல் செய்யப்பட்டிருப்பதாகவும், மதுபான கொள்முதல் ஊழல்தான் இது. இது மட்டுமல்ல, ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் என்று அது ஒரு தனி ஊழல் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. கொள்முதல் செய்யப்படக்கூடிய பாட்டில்களது எண்ணிக்கை உதாரணத்திற்கு ஆயிரமாக இருந்தால் விற்பனை செய்யக்கூடிய பாட்டில்களது எண்ணிக்கை கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறாக மாறுபட்ட கணக்கை காட்டப்பட்டிருக்கிறது. இதனால் தற்பொழுது கொள்முதல் வரியும் விற்பனை வரியும் சரியாக திமுக அரசு கொடுக்கவில்லை மத்திய அரசிற்கு என்ற புகாரும் எழுந்துள்ளது. மேலும் தமிழக அரசு நடத்தக்கூடிய அரசு ஆலைகளில் இருந்துதான் மதுபானங்கள் கொள்முதல் செய்யப்படுகிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. திமுகவின் எம்பியாக இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகன் நடத்தக்கூடிய மதுபான ஆலைகள் மூலமாகத்தான் இந்த மதுபானங்களை கொள்முதல் செய்யப்படுவதாகவும் சுகாதாரம் இல்லாத மதுபானங்களாக இருப்பதாகவும் ஆராய்ச்சியில் தெரிய வந்துள்ளது. முழுக்க முழுக்க வருடம் வருடம் பல கோடிகள் ஊழல் செய்யப்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இன்று மாலைக்குள் நிச்சயமாக அனைத்து தகவல்களும் வெளியாகும். இதனால் கூண்டோடு சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் இது ஏற்படுத்தும். திமுகவின் ஆட்சியில்தான் தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் ரைடு நடத்துவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதிலும் திமுகவை சார்ந்த அமைச்சர்களை இவ்வாறு ஊழலை செய்தால் மக்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய அதிகாரிகள் வீட்டிலேயே ஊழலை நடத்தினால் எப்படி மக்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள்? இவர்களது சொத்துக்களை பெருக்குவதற்கு ஆட்சியை அமைப்பதற்கு துடித்து கொண்டிருக்கிறார்கள். மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கும் உயர்த்துவதற்கும் திமுகவின் ஆட்சியில் ஏதேனும் நல்லது நடந்திருக்கிறதா என்று பார்த்தால் விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையில்தான் மக்களின் மீண்டும் ஓட்டுக்கள் செலுத்த வேண்டும், அதை சொல்லிதான் ஓட்டுக்களை பெற வேண்டும் என்பதற்காக அந்த சில நல்லதையும் திமுகவினர்கள் செய்திருக்கிறார்கள். தற்பொழுது ஊழல் செய்த அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி.